அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவீன ஆயுதங்களை இறக்கி இந்தியா பாகிஸ்தான் மோதல்ல சீனா ஆடிய ரகசிய ஆட்டத்தின் ஒரு பின்னணி தகவல் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறதுங்க. இது குறித்த ஒரு பகை ரிப்போர்ட் தற்போது வெளியாகி அனைவர் மத்தியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதிர்ச்சியை கிளப்பியிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த முழுமையான தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆப்ரேஷன் சிந்தூர் சமயத்தில் இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் வெடித்திருந்தது. இதற்கிடையில் அந்த மோதலை சீனாவும் பயன்படுத்தி கொண்டதாக தகவல் வெளியாகியிருந்தது. அதாவது சீனாவின் ஆயுதங்கள் பாகிஸ்தானிடம் இருக்கக்கூடிய நிலையில் அது எப்படி செயல்படுகிறது என்பதை சீனா சோதித்ததாக அமெரிக்க குழு தனது ரிப்போர்ட்ல தெரிவித்திருக்காங்க. பல்காம் தாக்குதலை தொடர்ந்து கடந்த ஏப்ரல் மாதம் இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் ஏற்பட்டிருந்தது. அப்போது சில நாட்கள் வரைக்கும் இரு நாடுகளும் மாறி மாறி தாக்குதல்களை நடத்தி கொண்டாங்க. ஒரு கட்டத்துல இந்தியாவின் தாக்குதலை சமாளிக்க முடியாம பாகிஸ்தான் சரணடைந்தும் இருந்தது. இதற்கிடையே இந்த மோதல் தொடர்பாக அமெரிக்க குழு முக்கிய ரிப்போர்ட் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதாவது சீனாவின் ஆயுதங்கள் பல பாகிஸ்தானிடம் இருந்திருக்கிறது. ரியல் லைம்ல அதை தனது ஆயுதங்கள் எப்படி செயல்படுகின்றன அப்படிங்கிறத சோதிக்கவும் அதை மேம்படுத்தவும் சீனா இந்த மோதலை பயன்படுத்தி கொண்டதாக தெரிவிக்கிறாங்க. அமெரிக்கா சீனா பொருளாதார மற்றும் பாதுகாப்பு ஆய்வு குழுவின் ரிப்போர்ட்ல தெரிவிக்கப்பட்டிருக்கிறதுங்க. பெய்ஜிங் இந்த மோதலை தனது ஆயுதங்களின் திறனை சோதித்து விளம்பரப்படுத்த பயன்படுத்தியது அப்படின்னும் அதுல தெரிவிக்கப்பட்டிருக்கு. பாதுகாப்பு துறையில சீனா பல்வேறு ஆயுதங்களை உருவாக்கி வரக்கூடிய நிலையில் இது பெரிய அளவில் பயன் கொடுத்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ரிப்போர்ட்ல மேலும் HQ-91 பாதுகாப்பு அமைப்பு, PL-15 ஏவுகணைகள் மற்றும் J-10 போர் விமானங்கள் போன்ற சீனாவின் நவீன ஆயுத அமைப்புகள் மோதல் ஒன்றில் பயன்படுத்தப்படுவது இதுவே முதல் முறை. அது மட்டும் இல்லாமல் அவை எப்படி செயல்பட்டன என்பதை சீனா அறிந்து கொண்டிருக்காங்க. இது சீனாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு நிஜ உலக சோதனையாகவே இருந்து வருகிறது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மோதலுக்கு பிறகு ஜூன் மாதம் பாகிஸ்தானுக்கு சீனா தனது அதிநவீன 40J-37 35 ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள், KJ-500 விமானங்கள் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகளை விற்க முன்வந்ததாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மோதலுக்கு பிறகு தனது ஆயுத விற்பனையை அதிகரிக்க இந்தியா பாகிஸ்தான் மோதல்ல தனது ஆயுதங்களின் செயல்பாடுகளையே சீனா ரிப்போர்ட்டாக காட்டியதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. சிலர் இந்தியா பாகிஸ்தான் இடையே நடந்த போர் என்பது உண்மையில் பினாமி போர் என்றும் சீனாவே பாகிஸ்தானை பினாமியாக பயன்படுத்துவதாக குறிப்பிட்டு வந்தாங்க. அதை மறுத்திருக்கக்கூடிய அமெரிக்கா இதை பினாமி போர் என குறிப்பிட முடியாது அப்படின்னும் சீனாவின் பங்கு அளவு அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னும் அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது மட்டும் இல்லாமல் இந்தியா பாகிஸ்தான் மோதலுக்கு பிறகு ரஃபேல் ஜெட் விமானங்கள் குறித்து பொய்யான தகவல்களை சீனா பரப்ப முயற்சிக்கிறாங்க தொடங்கியதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. போலி சமூக வலைதள கணக்குகள் மூலமாக ரஃபேல் போர் விமானங்களால் இந்த மோதலை சமாளிக்க முடியலை என சீனா பொய்யான தகவல்களை பரப்பியதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் இதை வைத்தே இந்தோனேஷியா ரஃபேல் விமானங்கள் வாங்குவது சீனாவால தற்காலிகமாக நிறுத்த முடிந்ததாகவும் அந்த ரிப்போர்ட்ல தெரிவிக்கப்பட்டிருந்ததுங்க. அது மட்டும் இல்லாம சீனா இந்த ரிப்போர்ட்டை திட்டவட்டமாகவே மறுத்து இருந்தாங்க. அது குறித்த கேள்விக்கு சீனா வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மாவ் நிங் இந்த ரிப்போர்ட்டை வெளியிட்ட அமெரிக்கா குழு எப்போதும் சீனாவுக்கு எதிராகவே செயல்பட்டிருக்கிறது, அதனால் அதன் ரிப்போர்ட்டை பற்றி பேச தேவையில்லை, அது முழுக்க முழுக்க ஒரு பொய்யான ரிப்போர்ட் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்றாங்க. அதே நேரம் இந்த மோதல் அப்படிங்கிறதும் இந்த விஷயம் அப்படிங்கிறதும் பெரிய அளவில் மக்கள் மத்தியில், உலக மக்கள் மத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விவாதத்தை ஏற்படுத்துவதோடு பேசுபொருளாகவும் மாறி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது குறித்த பல்வேறு தகவல்கள் தற்போது இணையத்தில் மிகப்பெரிய அளவில் பாடமாக அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். வியூவர்ஸ், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்பவும் முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.